ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகாய் வச்சு எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் மூணு பஜ்ஜி மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். விதையோடு சேர்த்தோன்னா ஆயிலில் ஸ்ப்ரை பண்ணும் போது பார்த்திங்கன்னா வெடிக்கும். அதனால நம்ம விதையெல்லாம் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க இப்போ சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு தாளிச்சுக்கலாம். கடுகும் சோம்பும் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டு கலரில் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த சட்னிக்கு வந்து பச்சை மிளகா தான் காரம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்போல் ப பச்சை மிளகா கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ சின்ன கோலி குண்டு சைஸில் நான் புளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு கீற்று தேங்காய் பல் கீரி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம சட்னி அரைக்கும் போதும் தேங்காவை சேர்த்து அரைக்கலாம். அந்த மாதிரி இல்லாத இந்த மாதிரி எண்ணெயில் நீங்கள் தேங்காவை ஸ்ப்ரை பண்ணி நீங்கள் வரை வதக்கி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் நான் எண்ணெயிலேயே இன்றைக்கி வதக்குறேன். அப்புறம் நம்ம விதையை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த பஜ்ஜி மிளகாயும் இதோடு சேர்த்து நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். எப்பவுமே நம்ம பஜ்ஜி மிளகாய் வாங்கினா பஜ்ஜி தான் செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லா சூப்பராக இருக்கும். சின்ன பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அவ்வளோவா இருக்காது. மிளகாயோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லியோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து இட்லியோட தோசையோட சப்பாத்தியோட சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாத்தோடையும் பச்சை வாசனையும் போயிடுச்சு. நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சோம்பு. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை தாளித்து நம்ம சட்னியில் கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், சுவையான bajji milagai chutney ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.